Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் kurumbur கிராமம் Rajeshwari Nadagam mandram, Rajeshwari nadaga mandram, Rajeshwari nadaga mandram. எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமல்லூர் வட்டம் பாப்பாங்குள கிராமம் உயர் திரு ஆசிரியர், ரேடியோ புகழ் பெற்றவர், டிவி புகழ் பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர், எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஆர்மனிஸ்டர் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாத்தியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய nadagam பெயர் என்னவென்றால் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால்.
இதில் எந்த விதமான குற்றத்தை போகிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கின்றீர்களோ அதே போல் என்னையும் என் பின்வரும் நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு பணியமுடி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நடக்கலிக்க நல்ல தெரியாத நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடகருக்கு நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
நடக்கலிக்க நல்ல நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடகருக்கு நல்ல ஆதரவு நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
எங்கு தவறு விட்டாரா?
ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டாரா?
எங்கு தவறு விட்டாரா?
ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா?
வண்டி வண்டி ஆரோக்கிய போன வண்டி அந்த யாரே வண்டி எத்தனை வந்தா அடிக்கல் மாட்டாரு. எத்தனை காலத்தான் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலத்தான் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எந்த முன்னை ஏமாற்றினால் உங்கள் கோபம் உண்டாயிடும். எந்த முன்னை ஏமாற்றினால் உங்கள் கோபம் உண்டாயிடும்.
அபசுவே காமி பெற்றா ஆறுமுகமான கந்தா. அபசுவே காமி பெற்றா ஆறுமுகமான கந்தா. அப்பாச்சிமா காமி பெற்றா ஆறுமுகமான கந்தா.
ஆறுமுகமான கந்தா.
அப்பாச்சிமா காமி பெற்றா ஆறுமுகமான கந்தா.
பசியால் உடனடியே ருசியால் அமுதளிப்பாய்.
பசியால் உடம்பிடித்தேன் வாய் ருசியாய் அமுதடிப்பாய்.
சைக்கிள் பாடி கண்ணி வராரு கமல பண்ணி சைக்கிள் பாடி கண்ணி
சைக்கிள் பாருங்க கண்ணி, பத்து வராது கமலா பெண்ணு சைக்கிள் பாருங்க கண்ணி.
காசு கொடுத்தா டில்லிக்கார கண்டுகளிப்ப தமக்காரு. காசு கொடுத்தா டில்லிக்கார கண்டுகளிப்ப தமக்காரு. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி. அன்பு கொண்டு வந்த உங்கள்
அன்பு கொண்ட வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கலை ரசிக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள்
அனைவருக்கும் வணக்கம்.
அமைதி நான் எங்கள் தலைவர் எங்குமே கண்டதில்லை இது போல
கூட்டமே
எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம். எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிப்பார் ஆட்டம், எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிப்பார் ஆட்டம். அன்பு கொண்டு வந்த உங்கள் அமைதியா இருந்தவென்றால் எங்கள் தலைவர்.
வந்தப்பா என்னெதிரில் சிந்தையது களிக்கூற, வந்தப்பா என்னெதிரில் சிந்தையது களிக்கூற, தந்தப்பா நின்னருளை தனைய நினைக்காராயோ, தந்தப்பா நின்னருளை தனைய நினைக்காராயோ. கந்தப்பா உன் புகழை இந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கண்ணாளும் சொந்தப்பா மயிலேறும். கந்தப்பா உன் புகழை எந்த புவியோர் அறிவார். வேலப்பா உனது வீரம் விளம்பம் ஒண்ணாது, வேலப்பா உனது வீரம் விளம்பம் ஒண்ணாது. பாரப்பா காலன் பாசம் சேரும் முன்னே தப்பாது. ஆளப்பா அடியவரை அருத்துணை உனையல்லால், ஆளப்பா அடியவரை அருத்துணை உனையல்லால். பாரப்பா தீரப்பா கூரப்பா இப்போது, பாரப்பா தீரப்பா கூரப்பா இப்போது. கந்தப்பா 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 உன் புகழை எந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கண்ணாலும் சொந்தப்பா மயிலேறும். நீரப்பா எங்கும் பூசி நின்றவனே குமரப்பா, நீரப்பா எங்கும் பூசி நின்றவனே குமரப்பா. பாரப்பா பன்னிருகை கோலப்பா தணிகை மலை, பெற்றாப்பன் சிவன் தனக்கு பிரணவத்தில் பொருள் உரைத்தாய். பெற்றாப்பன் சிவன் தனக்கு பிரணவத்தில் பொருள் உரைத்தாய். ஒற்றப்பா இறைப்பாரும் உரைத்திடும் பிணி இதுவே, ஒற்றப்பா இறைப்பாரும் உரைத்திடும் பிணி இதுவே. கந்தப்பா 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 உன் புகழை எந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கண்ணாலும் சொந்தப்பா மயிலேறும். கந்தப்பா கந்தப்பா கந்தப்பா.